பெண்களும் விரும்பி தான் காதலிக்கிறாங்க. பட் ஆணவ கொலை நடந்த பிறகு இவன் யாருன்னே எனக்கு தெரியாது, நான் அவனை காதலிக்கவே இல்லை அப்படின்னு சொல்றது எந்த விதத்துல நியாயம்?
ம்.
ஏன்னா ஒன்பது வருஷம் காதலிச்ச கவின் இன்னைக்கு நம்ம கிட்ட இல்ல.
ம்.
கோகுல்ராஜ் வழக்குலயும் நம்ம பார்த்திருப்போம்.
அந்த பிடியிலிருந்து விடுபட்டு வரக்கூடிய பெண்ணாக இருந்ததுன்னா திவ்யா இளவரசன் வழக்கு.
ம்.
திவ்யா இளவரசன் ரெண்டு பேரும் வந்து ரெண்டு மூன்று முறை வெளியே போய் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, மீண்டும் கூட்டு வராங்க. அவங்க நீதிமன்றத்தில் வழக்கு போடுகிற போது அந்த பொண்ணே வந்து சொல்லுச்சு, நான் தான் இளவரசனை காதலித்து திருமணம் செய்து கொண்டேன், யாருடைய இடையீடும் கிடையாதுன்னு சொல்லுச்சு. ஆனால் அந்த பெண்ணுடைய அந்த வழக்கில் பார்த்தீங்கன்னா நீதிமன்றமே அப்பா இந்த மாதிரி தற்கொலை பண்ணிட்டார், நீ போய் கொஞ்ச நாள் அம்மாவோட இருமான்னு சொன்ன விளைவு என்னாச்சுன்னா, அடுத்த நாள் பார்த்தா இளவரசன் ரயில்வே பாலத்தில் துண்டு போட்டு கிடக்கிறான்.
ம். ம்.
இந்த வழக்கு பாருங்க, தைரியமாக சொன்ன பொண்ணு. ஆனால் அவங்க சாதி கட்டுமானம், பஞ்சாயத்து கட்டுமானம் இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, அது காவல்துறை இருக்குன்னு சொல்கிறோம், நீதிமன்றத்திலே அப்படி போயிடுன்னு சொன்ன தான் வந்துச்சு.
ம்.
டிகிரி முடித்து வேலை தேடுபவரா? உங்கள் ஊரின் செய்தி சேனல் உரிமையாளராகி சமூக வலைதளங்களில் மாதம் ஒரு லட்சம் வரை சம்பாதிக்க தங்கமான.